விவசாயி மகனாக இந்த தமிழ்நாட்டிலே, தமிழகத்திலே, புண்ணிய பூமியிலே அவதரித்து 50 ஆண்டு காலம் தன்னுடைய பொது வாழ்க்கையிலே மக்களுக்கு சேவையாற்றி இந்த தாய் தமிழ்நாட்டின் விவசாய முதலமைச்சராக பொறுப்பேற்று இந்த காவேரி டெல்டாவை பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக அறிவித்து நீர் மேலாண்மையிலே புரட்சி செய்த நம்முடைய 4.5 ஆண்டு கால அம்மாவின் ஆட்சியிலே பல்வேறு புரட்சிகரமான திட்டங்கள், 7.5% இடஒதுக்கீடு, சமூக நீதி காவலராக பல்வேறு வரலாற்று புரட்சிகளை செய்த புரட்சி தலைவர் எடப்பாடி அவருடைய மேலான ஆணைக்கிணங்க இன்றைக்கு தஞ்சையில திமுகவின் நிர்வாக சீர்கேட்டுக்கு தஞ்சாவூரே சாட்சி. சிறுமி முதல் முதியோர் வரை யாருக்கும் பாதுகாப்பு இல்லை என்பதை தோலுரித்து காட்டுகின்ற வகையிலும் கும்பகோணத்திலே நடைபெற்ற பாலியல் வன்கொடுமையை கண்டித்தும், அது மட்டுமல்ல தமிழகம் முழுவதும் அதிகரித்து வருகிற பாலியல் வன்கொடுமைகளை தடுப்பதற்கு திராணி இல்லாத இந்த அரசு வீட்டுக்கு அனுப்புகிற இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நம்முடைய அருமை தம்பி மாநகர மாவட்ட கழகத்துடைய செயலாளர் சரவணன் அவருடைய ஒருங்கிணைப்பிலே நம்முடைய மரியாதைக்குரிய அமைப்பு செயலாளர் காந்தி அவர்களும், மரியாதைக்குரிய அமைப்பு செயலாளர் துரை செந்தில் அவர்களும், அண்ணன் மாவட்ட செயலாளர் பாரதி மோகன் அவர்களும், ரத்னசாமி அவர்களும், சேகர் அவர்களும், நம்முடைய CV Sekar முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மாவட்ட செயலாளர் அவர்களும் மற்றும் நம்முடைய மாநில நிர்வாகிகள் எல்லாம் சிறப்பாக நடத்தியிருக்கின்றார்கள். இங்கே ஒருங்கிணைந்த தஞ்சை தரணி ஒன்று திரட்கரை பார்க்கிற போது நிதி ஆயோக் கூட்டத்திலே கலந்து கொள்ள செல்லிருக்கிற ஸ்டாலின் அவர்கள் குளிர்காய்ச்சல் வந்து தமிழகத்துக்கு திரும்பினாலும் ஆச்சரியம் இல்லை. 3 ஆண்டுகள் நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணித்து விட்டு இப்போது யார் அந்த சார், யார் அந்த தம்பி, யார் அந்த தியாகி, யார் அந்த VIP, யார் அந்த குற்றவாளி என்று தமிழக மக்கள் எழுப்புகிற அந்த கேள்வியில இருந்து அந்த தம்பிகளையும் அந்த குற்றவாளிகளையும் அந்த சார்களையும் காப்பாற்றுவதற்காக இன்றைக்கு டெல்லி செல்கிறாரோ என்கிற ஒரு ஐயம் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதைத்தான் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அறிக்கையின் வாயிலாக வெளியிட்டிருக்கிறார். ஆனால் ரோஷம் பொத்துக்கொண்டு வருகிறது. 100 நாள் வேலைவாய்ப்பு சம்பளத்தை கூட 38 நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்துக் கொண்டு அவரால் வாங்கித்தர முடியாததை, அவரால் செய்ய முடியாததை இன்றைக்கு ஆட்சி அதிகாரம் இல்லை என்றாலும், எதிர்கட்சியாக இருந்தாலும் ஆளுகிற கட்சியாக இருந்தாலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் மக்களுக்கு சேவை செய்கிற திட்டங்களை கொடுக்கிற அரசு, ஆட்சி, கட்சி என்பதை புரட்சி தலைவர் எடப்பாடியார் நிரூபித்து காட்டியிருக்கிறார்கள். அது வயிற்றெரிச்சலிலே வாய்க்கு வந்தபடி இன்றைக்கு அவர் மட்டுமல்ல, அவருடைய கைத்தடிகளை கொத்தடிமைகளை வைத்துக் கொண்டு உளறி வருவதை, வாந்தி எடுத்து வருவதை மக்கள் ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இங்கே தம்பி சரவணன் அவருடைய ஒருங்கிணைப்போடு இங்கே கூடியிருக்கிற இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திலே பங்கேற்றிருக்கிற தஞ்சையின் மண்ணின் மைந்தர்கள், இது நிச்சயமாக புரட்சி தமிழர் எடப்பாடியார் தலைமையிலே அம்மாவின் ஆட்சி மலர்வதற்கு இந்த கண்டன ஆர்ப்பாட்டமே சாட்சியாக அமைந்திருக்கிறது.
அண்ணா, இப்ப நீங்க ஸ்பீச் இப்ப பேசுனீங்களே, இந்த ஸ்டாலின் ஏற்கனவே சட்டை கிழித்து அனுப்பினோம், இப்ப 4 ஆண்டு காலம் முடிந்த பிறகு வேற அப்படி
இல்ல, அந்த அதாவது என்னன்னா, நாங்க எதிர்கட்சியா, அவங்க வந்து இன்னைக்கு நாங்க எதிர்கட்சியா இருக்கோம், அவங்க ஆளுங்கட்சியா இருக்கிறாங்க. இப்ப 4 ஆண்டுகள்ல tamilnadu ல நடக்கிறது வந்து சட்டப்பேரவையில விதிகள் இருக்கு, எல்லாத்துக்குமே விதிகள் இருக்கு. இப்ப நம்ம பொதுக்கூட்டத்துல பேசுற மாதிரியோ கண்டன உரையில பேசுற மாதிரியோ எல்லாம் பேசிட முடியாது, நினைச்சதெல்லாம் பேச முடியாது. நீங்க சன் டிவி தானே, அதனாலதான் அழுத்தமா சொல்றேன். பேரவைக்கு விதி இருக்கு. இப்ப பேரவை விதி 55, அது சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம். பேரவை விதி 56, அது வந்து அவையை ஒத்தி வைக்கிற அந்த விதி. ஆனா நம்ம ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்பாக சபாநாயகருடைய கவனத்துக்கு கொண்டு போனா அவர் அதை உடனே அனுமதித்து துறையினுடைய கவனத்திற்கோ அமைச்சருக்கோ முதலமைச்சருக்கோ கொண்டு சென்று அதை விவாதிக்கணும். முதல்ல கேள்வி நேரம் 1 மணி நேரம், அதற்கு பிறகு நேரமில்லா நேரம் 0 ஹவர்ஸ். அது சட்டசபை நடக்கிற போது தானே கேட்கிறோம். இப்ப டெல்லிக்கு போறாரு, நாங்க நேரமில்லா நேரத்தில் விவாதிக்கணும்னு சொல்ல முடியுமா? அப்ப அவை நடக்கிற போது முக்கிய பிரச்சனை, இப்போ வந்து காவலர் ஒருத்தர் கொன்னு விட்டாங்க, முத்துக்குமார்னு உசிலம்பட்டியில இருக்கு தம்பி. அப்ப அந்த குடும்பத்துக்கு ஒரு நிவாரணம் வேணும், இது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். அண்ணா பல்கலைக்கழகத்துல அந்த எஃப்ஐஆர் லீக் அவுட் ஆகுது, டெக்னிக்கல் எரர்னு சொல்றாங்க. இப்ப கம்ப்ளைண்ட் கொடுக்கறது இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமையில கம்ப்ளைண்ட் கொடுக்க முன் வர்றதே அரிதுன்னு அரிது. அவங்க இது மாதிரி நடக்கக்கூடாதுன்றதுக்காக முன் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அப்ப அதை பாதுகாக்க வேண்டியது அரசு தானே. அவங்க என்ன சொல்றாங்க, நிக்கு, அதுக்கு நாங்க வந்து அங்கதான் சேவ் பண்ணி வச்சிருக்கோம், அவங்க லீக் அவுட் பண்ணிட்டாங்க அப்படின்னு ஒரு அந்த மடைமாற்றம் செய்யறாங்களே தவிர, இப்போ அது மட்டும் இல்ல, அவர் சட்டசபையில கொடுக்குற விளக்கு இருக்கு பார்த்தீங்களா. இந்த காவல்துறை என்பது நாங்க வந்து இது வரைக்கும் நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம், குற்றத்தை தடுத்து நிறுத்தி அதை தாண்டி அங்கொன்று இங்கொன்றுமாக தவறு நடக்கிற போது அதற்கு தண்டனை பெற்று தர வேண்டும். இந்த இரண்டு கண்கள் இதுதான், தடுத்து நிறுத்தணும் ஃபர்ஸ்ட் பிரியாரிட்டி. அதை தாண்டி ப்ரொஃபஷனல் கிரிமினல்ஸ் எல்லாம் இருப்பாங்கல்ல, தொழில் குற்றவாளிகள், அவர்கள் எல்லாம் செய்யற போது அதுக்கு தண்டனை வாங்கி தரணும். ஆனா இப்போ திமுக கரவேசியை கட்டிக்கிட்டு கார்ல கொடியை கட்டிக்கிட்டு அண்ணா பல்கலைக்கழகத்துல அமைச்சரோட புகைப்படம் இருக்கு, முதலமைச்சரோட இருக்கு, துணை முதலமைச்சரோட இருக்குது, நிர்வாகிகளோட இருக்குது, அவர் எல்லா நிகழ்ச்சியிலும் கலந்து இருக்காரு. அது ஆதாரத்தோட சொல்லும்போது அவர் என்ன சொல்றாரு, அவர் கட்சி உறுப்பினர்ல அனுதாபி. இப்ப அனுதாபிக்கும் கட்சி உறுப்பினருக்கும் என்ன வித்தியாசம்னு நமக்கு தெரியல. அப்ப இதை நியாயப்படுத்துற போதுதான் இந்த குற்றங்கள் அதிகரிக்குது. இதை இரும்பு கரம் கொண்டு அடக்கணும். ஏன்னா பெண்களை தெய்வமாக மதிக்கிற இனம் நம்முடைய தமிழ் இனம். இப்போ உங்களுக்கு ஒரு சொல்றேன், 2011 திமுக ஆட்சி வீட்டுக்கு போச்சு. அதுக்கு என்ன காரணம்னா மின்தடை, அளவு கடந்து மின்தடை ஏற்பட்டுச்சு, அந்த ஆட்சி வீட்டுக்கு போயிடுச்சு. இப்ப 2026 திமுக ஆட்சி வீட்டுக்கு போக போகுது. அதுக்கு என்ன காரணம்னா அளவு கடந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனை. ஆகவே அவர் வீட்டுக்கு போயிடுவாரு. அதை ஏதாவது முட்டு கொடுக்கலாமான்னு டெல்லிக்கு போறாரு. அது வந்தாதான் நமக்கு தெரியும்.
ஆனா அந்த 25% கல்வி உரிமை, கட்டாய கல்வி உரிமை இது வரைக்கும் அறிவிப்பு வரல. ஸ்கூல் திறக்க போகுது. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
அதுக்கு தானே அவர் போயிருக்காரு, நிதி ஆயோக்கில் போயிருக்காரு, வழக்கு தொடுக்கிறோம்னு சொல்லியிருக்கிறாரு. அவரால் முடியலன்னா விலைக்கிற சொல்லுங்க, எங்க எடப்பாடியார் முதலமைச்சரா வந்து வாங்கி கொடுப்பாரு.
துணைவேந்தர் நியமனத்துல ஆனா துணைவேந்தர்.
அகழ்வாய்வுல
அந்த துணைவேந்தர் நியமனத்துல இடைக்கால தடை வாங்கிக்கிறாங்களா?
அமர்நாத் ராமகிருஷ்ணன் அறிக்கை வந்து மத்திய அரசு திருத்தம் செய்யணும்னு சொல்லியிருக்காரு, எப்படி பாக்குறீங்க?
நீங்க மதுரைக்கு வாங்க தலைவரே, நீங்க மதுரைக்கு வாங்க, விரிவா சொல்றேன்.
நாங்க துணைவேந்தர்
இது முதலமைச்சர் வந்து இன்னைக்கு டெல்லி போயிருக்காரு, நிதி ஆயோக் கூட்டத்துல பங்கேற்கிறதுக்கு.
நியமனத்தை இடைக்கால தடை வாங்கியிருக்காங்களா? துணைவேந்தர் நியமனத்தை இடைக்கால தடை.
இன்னைக்கு பாலியல் வன்கொடுமை தொடர்ந்து நடைபெறுது. நீங்க ஒரு மூத்த பத்திரிகையாளர்கள், இதை தடுத்து நிறுத்தணும்னு இங்க எல்லாரும் வந்து இங்க கிட்டத்தட்ட ஒரு 20,000 பேர் 30,000 பேர் அணிவகுத்திருக்கிறாங்க. இதை பத்தி நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா பரவாயில்ல. நான் வேணா பட்டியல் நீங்க பொறுமையா போடுறதா இருந்தா சொல்றேன். அண்ணா பல்கலைக்கழகத்துல ஆரம்பிச்சு எத்தனை வழக்கு இருக்குன்னு மேடையிலும் சொன்னேன், இப்பயும் சொல்றேன். தொடர்ந்து அவ்வளவு இது இருக்கு தலைவரே. இதை நீங்க சொன்னீங்கன்னா தானே அந்த அரசுக்கு வந்து தெரியும், முக்கியமா தெரியும். நீங்க இதை விட்டுட்டு ஒண்ணு ஒண்ணு கேள்வி கேட்டீங்கன்னா நீங்களும் வந்து திசை திருப்பினீங்கன்னா என்ன தலைவர் ஆகுறது?
இப்படி எதிர்கட்சிகள் போராட்டம் பண்ணக்கூடிய சூழ்நிலை டெல்லிக்கு வந்து முதலமைச்சர் போயிருக்காரு நிதி ஆயோக் கூட்டத்துக்கு, எப்படி பாக்குறீங்க?
தலைவர் 3 வருஷம் ஏன் போகல? நீங்களாவது சொல்லுங்க, எங்களுக்கு தெரியல. அவரும் பதில் சொல்ல மாட்டாரு. எங்க எடப்பாடியார் கேள்வி கேட்டா அவருக்கு கோபம் வருது. 23ஆம் புலிகேசி ஏன் 3 வருஷம் போல? அதுக்கு பதில் சொல்லிட்டு பிளைட் ஏறணுமா வேணாமா? தன்மானம் உள்ள, மானம் உள்ள, யோக்கியம் உள்ள, திராணி உள்ள முதலமைச்சர் 3 ஆண்டுகள் ஏன் நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிச்சாரு? அவருக்கு ஜன்னி காய்ச்சல் வந்துருச்சா? இல்ல ஞாபக மருதி வந்துருச்சா? என்ன காரணம் சொல்லுங்க, பத்திரிகையாளராவது சொல்லுங்க. அவர் தான் சொல்ல மாட்டாரு. இல்ல அவங்க கொத்தடிமையா இருக்கிற அமைச்சரையாவது சொல்ல சொல்லுங்க. ஒரு வயலும் சொல்ல மாட்டீங்க. தமிழ்நாட்டு மக்கள் கேட்கறாங்கல்ல, அப்ப சந்தேகம் வருது இல்ல, யார் அந்த தம்பி, யார் அந்த தியாகி, யார் அந்த சாரு, யார் அந்த விஐபி? அதனாலதான் போறாரு தலைவரை. அவரு நாட்டு மக்களுக்காக போல, தன் வீட்டு மக்களுக்காக போறாரு. நான் பகிரங்கமா குற்றம் சாட்டுறேன். வேணும்னா ஸ்டாலின் டெல்லியில இறங்கணும்னு உங்க தலைவரை விட்டு கேட்க சொல்லுங்க, உங்க நண்பரை விட்டு. உதயகுமார் thanjavur ல சொல்றாரு.